Hello friends, praise the Lord. நம்ம வாழ்க்கையில் சில கதவுகள் பயத்து நிமித்தமாக நம்ம பூட்டியே வைத்திருப்போம். அந்த கதவை நம்ம திறந்தோம் அப்படின்னா நம்மளை பயப்படுத்துகிற ஒரு காரியம் என்ன வெளியே இருக்குது. ஸோ நம்ம அதை திறக்க ரொம்ப பயப்படுவோம். யோவான் இருபது பத்தொம்போதுல இதே சூழ்நிலையில தான் சீஷர்கள் இருந்தாங்க. பூட்டப்பட்ட கதவுகள் பின்பதாய் பயத்தில் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இயேசு எப்படி இந்த பயத்தை போக்குனார் அப்படின்னா, அந்த பூட்டப்பட்ட கதவுகளுக்குள்ளாய் சென்று இயேசு அந்த பயத்தை நீக்கி சமாதானத்தை கொடுத்தாரு. இன்றைக்கும் எந்த காரியம் நம்ம பயன்படுத்துதோ, நம்ம ஒரு கதவுக்கு பின்பதாக ஒளிந்து கொண்டு உட்கார்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னா, கர்த்தர் இன்றைக்கு அந்த சூழ்நிலைக்குள்ளாய் வந்து நம்ம பயத்தை நீக்கி சமாதானத்தை கொடுப்பார். ஆனால் இன்னொரு காரியம் நம்ம கவனிக்கணும். சில காரியங்களில் கர்த்தர் என்ன பண்ணுவார்னா, பூட்டப்பட்ட கதவுக்குள்ள வராம சில கற்கள் நம்ம வாழ்க்கையிலிருந்து எடுக்க சொல்லுவார். யோவான் பதினொன்று முப்பத்தெட்டு முப்பத்தி ஒன்பது சொல்லுது, லாசரஸ் மரிச்சு நான்கு நாட்கள் ஆயிடுச்சு. ஆஹ் இயேசு என்ன சொல்றாரு, அந்த கல்லை, கல்லறையின் கல்லை புரட்டி போடு அப்படின்னு சொல்றாரு. அவங்க சகோதரி மார்த்தா சொல்றாங்க, இதை கல்லை இப்ப எடுத்தா நாறும் அப்படின்னு. நம்ம லைஃப்ல சில காரியங்கள் நம்ம மூடி வச்சிருப்போம். அதை வெளியே எடுத்தோம் அப்படின்னா அது உண்மையும் நாற்றத்தை தான் கொடுக்கும். ஆனா கர்த்தர் அதை எடுக்க சொல்றாரு அப்படின்னா அதை நம்ம எடுத்தோம்னா நமக்கு அது நாற்றத்தை அல்ல, அது ஜீவனை உண்டு பண்ணும். லாசரஸ் வந்து வெளியே வரும்போது நாற்றத்தோடு வரல, ஜீவனோடு வந்தான். ஸோ நம்ம லைஃப்ல எந்த கல்லை உங்களுக்கு கர்த்தர் இன்னைக்கு எடுக்க சொல்றாருன்னு கவனிச்சு ஜெபிங்க, அதை எடுங்க. கர்த்தர் உங்களுக்கு ஜீவன் அதில் உண்டு பண்ணுவார். God bless you.